திடீர்னு வச்சாங்க மஞ்சள் தண்ணி சுத்தணும், அதை சுத்தணும். ஒரு ஒரு தட்டு வாங்குறதுக்கு எங்க போட்டேன் நான்.
எங்கடா போன?
திடீர்னு நாள் வச்சாங்கப்பா.
நாலு எதுக்கு
நான் சொந்தக்கார பந்தக்கார மொத்த பேர் ஆள் வாங்கி போறேன் பாரு.
எதுக்கு போய் ஆள் அனுப்புறான்?
மஞ்சள் தண்ணி சுத்தத்துக்கு ஆள் வரத்தானே?
அதுக்காக ஆள் அனுப்புவாங்க.
ஆ
ஏய் அழைப்புடா.
போன் பண்ணா வரமாட்டேன்றாங்க.
ஏண்டா
ஒரு நாலு பேர் என்ன வந்து சண்டை போடுங்கிறான்.
எதுக்கு?
எங்க வாங்கி வச்சுக்கிறேன், எங்க வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு. அலுவலு முடிஞ்சாதான்டா நான் அலுவலு முடிஞ்சாதான்டா நிக்கிறேன்.
ஆள்
ஆளு கட்டிங் கட்டிங்க அலுவலு முடிட்டோம்.
ஏய்
முடியும் முடியும்.
சண்டை போடுறானுங்கப்பா.
ஏண்டா பாருங்க, மஞ்சள் கட்டுவேன் அலுவலர்.
ஏன் வேணும் தேடி வச்சுக்கிறேன். அது அருள் இல்லையா?
டேய் போய் பூனை கொடுங்க.
ஓ
போட.
ஆமா தங்கச்சி அழைச்சிட்டு
ம் வாராய கோழி வாராயோ வேற நல்ல பொறுக்க வாராயோ, வேற நல்ல துண்ணு பூட்டு, வேற நல்ல துண்ணு பூட்டு. நாங்க பதினாறு பேர் வந்துக்கிறோம். பதினாறு முட்டை போட்டோம். பதினாறு முட்டை.
பதினாறு முட்டை யார் போட்டா?
ம் ஐயாவுக்கு தோல் எல்லாம் விட்டுடு, அப்படியே மூழ்கி விடுவாரு.
ஏண்டா என் தங்கச்சி என்ன வாத்தா கோழி அது முட்டை போட்டு.
கோய் கோய்.
ஏய் ஆமா என்னடா முக்காடு போட்டுட்டு
இது எங்க ஜாதி வாட்ட மூடிதான் கும்முருவோம் அப்படியே. ஆண் ஜாதி. ம்
ஏண்டா முகத்திர அகட்டுற.
பாரு, நல்லா பாரு, மூஞ்சி பாரு.
ஏய் என் தங்கச்சி தரானா எவன் பொண்டாட்டி
அவன் பொண்டாட்டி
ஐயோ, அது தேவடியா முண்டியே, அது உன் தாலி இறக்கும்.
எப்படி கூப்பிடான் பாரு. பொண்டாட்டி எப்படி கூப்பிடான் பாரு.
என் கூட பின்னாடியே மூடுவியா?
என்னடா கேட்ட?
தாலி இறக்கணும்.
நீ செத்தாதாண்டா நான் தாலியா இருக்கணும், நீ செத்தாதாண்டா நான் இருக்கணும். சாவுடா.
அப்ப நேற்று ஆளு மாடி குடிச்சிருந்தா அப்ப நான் சாவலியே.
அது குத்துதுன்னு மாட்டி விட்டுருந்தேன்டா.
அப்படியே சரி, அப்புறம் ஆளு மாடிங்க கொஞ்சம் வருஷம் கையில் போடு.
ஏண்டா இதுதான் இதுதான் வெளியே விளம்பரம் பண்ணிக்கிறீங்களா? ஆளுங்க மாட்டிட்டு
டேய் டேய் முட்டை தொன்ன பொட்டை,
ஏங்க என் இன்சுது சொல்ல.
என்னது
முட்டை தொன்ன பொட்டை.
ஆஹா, முட்டை போட்ட பாடுசு இதெல்லாம் என் இன்சுதுப்பா.
இது இன்ச்சிலா?
ஏங்க இது என் முன்னாடி ஊர் மேல விட்டுக்கிறேன்.
அட பொண்டாட்டிய ஊர் மேல விட்டு சந்தோஷப்படுற ஆள் யாருன்னா நீ தானே.
இல்ல நல்லா கேளுங்க, அவன் கூப்பிடான அவன் பின்னாடியே வரைய நாயமா.
ஏன்டா டேய் பொட்டை, நீ தாண்டா மஞ்சள் தண்ணி சுத்துறாங்க வா போலான்னு சொல்லி கூப்பிட்டு அதனால தானே வந்தேன்.
ஓ நான் கூப்பிட்டேன் வந்து புடிச்சு பார்க்கணும், சிந்தாக்குதா பெருசாக்குதான்னு.
என்னத்த
அட ஆளு குடும்பம் அவன் கூப்பிடுறது பின்னாடியே வந்துட்டிய.
டேய் இந்த தொடப்ப கட்ட அப்பயே நான் உனக்கு சொன்னேன், பாத்ரூம்ல தாப்பால் இல்லடா தாப்பால் இல்லடான்னு. நான் குளிச்சுட்டு தலை தோட்டின்னு இருந்தேனா, அந்த ஆளு கூப்பிட்டாரா, அதனால வந்துட்டேன்.
ஆ ஆ பாரு பாத்தியா?
ஜெய் பாத்ரூம் போய் பார்த்துட்டு போறான் நான் தாப்பால் போறாதுக்கு.
ஆடா பாரு, டெய்லி அங்கே போய் பாரு. போ.
இப்படி வட கூத்து கூத்து வாங்கி தோணும் வாங்கி தோணும் பையா.
ஏண்டா என் தங்கச்சி அழைச்சிக்கிட்டு வாடா, இவன் பொண்டாட்டி போயிட்டு வந்துக்கிறேன்.
என்ன பண்றது, இடம் தெரியாத போடுகிறேன் நானு.
ஏய் தங்கச்சி அழைச்சிட்டு வாடா.
மணமகளே மணமகளே வா, மணமகளே மணமகளே வா, உன் வீட்டுல காலை எடுத்து வைத்து வா. மணமகளே மணமகளே
என்ன காரணம்?
குணம் இருக்கும் குணமகளே வா வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வைத்து.
டேய் டேய்
பாவி பாவி நல்லா தான் இருக்குதா?
அது கோணக்கலா இல்ல
இந்த காலை பார்த்து சொல்லிக்கிறேன்.
என் கால் கோணம் கலாக்குதா?
தங்கச்சி மனவேலைக்கு அப்ப அமர்த்துக்கு முன்பதாக அப்பா காலில் ஆசீர்வாதம் வைக்குமா?
அப்பா
அப்பா வாங்கப்பா.
வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க.
தங்கச்சி அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம கூடாது. இது வந்திருக்காங்க பாரு சொந்தக்காரலாம், அத்தை மாமன் சித்தப்பா சித்தி பெரிய அண்ணி ஆயா எல்லாமே வந்திருக்காங்க.
அண்ணி பசங்க, அண்ணன் பசங்க, குசுமானுங்க.
எல்லாமே வந்திருக்காங்க. எல்லாமே பேச்சு அவங்க காலைல ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம்
அனைவரும் என்னை வாழ்த்துங்கள்.
ஏண்டா?
என்னங்க
ஆமா எல்லாருக்கும் முறைப்படி அழைப்பு கொடுத்தியா?
ஏங்க சரி சரி ஐயா, எல்லாருமே பத்திரிக்கை கொடுத்துறேன். எல்லாரும் பத்திரிக்கை கொடுத்துறேன்.
ஏ எதுக்கு?
எல்லாம் குடக்கார நிற்கிறாங்க. காடி மிஸ்லாம் எடுத்துக்கணும்.
ஏய் அடா அனாச்சாரம் முடிச்சோட.
நம்ம காரி இல்லை இல்லையா?
ஏய் மஞ்சள் வேண்டாடா
உப்பு இருக்க மஞ்சள் தண்ணி.
ஆடா குணபாடு அவன் தான் சொன்னான் தூங்கிங்க காரிக்கு போனா கை பிடிச்சிட்டானா.
குடும்பலா? ஆ ஏய்
ஏய் சோம்பேறி, மஞ்சள் நீர் எடுத்து சொன்னா.
சுபக்காரிண்டா.
சரி சரி.
சரி போகட்டும். ஏண்டா?
என்னங்க யாருங்க?
ஆமா முக்கியமான ஆளு எங்க தாய் மாமா வேணாம் வந்தாரே இல்லடா?
ஆமா நாய் மாமா விட்டு
டேய் டேய் டேய், தாய் மாமா
தாய் மாமனா நாய் மாமா ரோட்ல விட்டா உள்ளு உள்ளையா?
கோட்டை விட்டுக்கிறேன். ஆ இல்ல
ஏய் தாய் மாமா வந்துக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏண்டா தாய் மாமா சீர்
ஆ ஏங்க எங்க வா, இங்க வா, அவங்க போராடுறது.
ஆ சொல்லு சொல்லு.
சரி சரி. ஏன் அண்ணா வந்தியா, மாலை போடியா, கொடை குத்தியா, அவரியா?
ஏய், அவர் யார்? அவர் தாய் மாமன்டா. என்ன நீ அவரு சொல்ற?
அதெல்லாம் கிடையாது. மாலை போட கொடை கொடுத்தாரு, வழியில போட காசு கொடுக்கணும்.
வழியில காசு.
ஆமாப்பா, முக்கியமானதுப்பா.
ஏறு ஏறு அவரு விட மாட்டேங்களா?
இல்ல இசி ஐநூறு ரூபாய் நோட்டு இல்லைன்னா மஞ்சா தண்ணி வீட்டு போடுவோம்.
ஏய் மித்தத்துக்கடா கஷ்டப்பட்டு ஒரு லட்சம் செலவு பண்றாங்க.
ஏறு ஏறு
ஏடு ஏடு பணம் ஏடு, குழந்தைக்கு வை.
கூ கூகுள் பேங்க் தான். ஏழு ஏழு இருபத்தி ஏழு. வந்த மாலை போடு, கொடை கொடுத்த, துணி கொடுத்த, நீ வயிறு போக கூடாது.
அதனால
அதனால பாண்டிச்சேரியில நூறு பாட்டு வாங்கி வந்துக்கிறேன்.
அட பாவி.
தண்ணி இல்ல வாங்கி வண்டி பின்னாடி இருக்குது. நேரம் எல்லாம் அந்த மூத்த சந்துக்கு வந்துருக்கோம்.
ஏய், அவருக்கு பழக்கமே கிடையாதுடா.
ஏடா மோட்டர் சொல்லியா?
அந்த பீடா அந்த மேல அவனுக்கே போடுங்கடா.
வீடு ஒரு கேஸுக்கு வீடு.
தாய் மாமா வந்தாரு, முறைப்படியா மாலை போட்டாரு, புடவை கொடுத்திருக்காரு.
ஆமா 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 ஆமா.
அது மட்டும் இல்லாம வழியில போறதுக்கு காசு கொடுத்திருக்காரு. ஏண்டா
பா, ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாரு தாய் மாமா, ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாரு.
அடப்பா
ஆனா பேசலாம்.
ம், என்ன பேர் என்ன?
விநாயக மாமா
தாயம்மா ஆயிரம் ரூபாய் கொடுக்குது.
பொண்ணுக்கு சந்தோஷம்.
தட்டு சீர் வருஷம் சேர்த்து கொடுத்து போறாரு ஆயிரம் ரூபாய்.
ஏண்டா சரி போகட்டும், அவர் கவனி கவனிச்சா இல்லையா?
நான் சொல்லிட்டு பாட்டு
சரி சரி போகட்டும். ஏண்டா இப்போ தாய் மாமா சீர் முடிச்சது, அடுத்தது என்ன செய்ய வேண்டியது தெரியுமா?
ஆமா ஆமா சொல்லுங்க.
என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு வேலை நடத்துவோம்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால நலங்கு வைக்கணும். ஒரு அஞ்சு பெண்களை கூப்பிடுறான்.
ஏமா நாங்க வந்து கோயிலுக்கு வந்து மலையாளம் சுத்த போறோம்.
ம்
அதனால தயவு செய்து ஒரு அஞ்சு பெண்கள் கழுத்துல கவுரானா ஏந்துவாங்க.
ஏய்,
கவுத்துல கைத்துல கவுரு சொல்றியா?
முக்கியமான நிகழ்ச்சி கவுத்துல
கழுத்து கவுரா யாரு? கண்ணு இஸ்திரி கன்னி பெண்கள்.
கன்னி அயன் பாக்ஸா? கன்னி பெண்கள் வரட்டும், நல்லா வாழ்ந்திருக்காங்க பாரு, மனமாற வாழ்த்துறாங்கன்னு வச்சுக்கோ. என் தங்கச்சி நீடு ஒரு காலம் வாழ்ந்திருப்பா.
அப்படியே அவ்வளவுங்க.
கூப்பிட அஞ்சு பேரு அஞ்சு தட்டு.
வாங்க.
என்னை வாழ்த்துக்கள் மாமா.
மாமான்னு கூப்பிட்டா சேர்ந்து போட்டியா? எவ்வளவு அழகா மரியாதை மாமான்னு தான் சொல்லிட்டு எப்பயுமே.
என்னை யாருமே மாமா கூப்பிடல, வாங்க மாமான்னு கூப்பிடல.
அதனால
ஒரு பாசம், ஒரு.
எப்படி
வலி வலி போறதுன்னு சொல்ல வேண்டாம். உன் காலம் கையும் வச்சுக்கிற எவ்வளவு கஷ்டப்பட்டு நாட்டி நான் உக்காந்து கால் ஆட்டுனா தூங்கி தூங்கி.
என்னைக்கே குட்டியால உடனே உடனே தெரியல.
வலிப்பு வருமா? மாத்திரை போட்டா இல்ல வலிப்பு மாத்திரை
என்ன பாரு, யாரா அனுப்பு.
எல்லாத்துக்கு என்ன இப்படி நீங்க
ஏய் ஆலோசனை
ஏய் குஷி
ஆடுறியா? டான்ஸ் ஆடுறியா?
குஷியில கை கால ஆட்டினாரு.
ஏய், முக்கியமான ஒரு நாட்டியம் இது, சொம்பு நாட்டியம்.
என்ன நாட்டியமா? ஏய் சும்மா நாட்டியமா?
ஓ, இது வரையிலும் நீ சொம்பு போடுறது இல்லையா?
என் ஜென்மத்திலே நான் பார்த்துருக்கேன்.
வராங்க பாரு, அந்த நாட்டியத்தை பார்த்தோன்னே
ஏய் அத முதல்ல காட்டுறா பாருங்க.
இப்போ உனக்கு வலிப்பு வந்தது, உன்னை தூக்கி மூட போறாங்க. இப்போ அந்த நாட்டியத்தை பார்த்த உடனே.
அப்படியா? சரி, கொண்டு வா, கொண்டு வா.